நாட்டில் நடப்பாண்டில் 24,000 கோடி ரூபாய் மதிப்பில் பயிர் உற்பத்தியை மேம்படுத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நாட்டில் பயிர் உற்பத்தி குறைவாக உள்ள மாவட்டங்களை உள்ளடக்கி ஆண்டுக்கு 24,000 கோடி ரூபாய் மதிப்பில் அடுத்த 6 ஆண்டுகளில் பிரதமரின் தன தானிய கிருஷி திட்டத்தை அமல்படுத்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. பயிர் உற்பத்தி மேம்பாட்டை முக்கிய நோக்கமாக கொண்டு நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட இந்த திட்டம் வரும் அக்டோபர் மாதம் தொடங்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தில் 1,70,00,000 விவசாயிகள் பயனடைவார்கள். இந்த திட்டத்திற்கு விவசாயிகள் மத்தியில் வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்த தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த விவசாயிகள் இது குறித்து கூறுகையில்,
மத்திய அரசு வந்து பல்வேறு திட்டங்கள் வந்து விவசாயிகளுக்காக, விவசாய தொழிலாளர் மற்றும் விவசாய உற்பத்திக்காகவும் செய்து வர்றது மிக மகிழ்ச்சி அடைகிறோம். அதுல வந்து வருஷத்துக்கு ஒரு 6,000 ரூபாய் நிதி கொடுக்கிறது, அது போன்ற பயிர் உற்பத்தி, விதை உற்பத்தி, மற்ற எல்லா விஷயத்தையும் கொடுக்குது. இன்னைக்கு வந்து 24,000 கோடி வந்து விவசாயிகளுக்காக வருகின்ற பயிர் உற்பத்திக்காக ஒதுக்கீடு பண்றது கேள்விப்படும்போது மிக மகிழ்ச்சியா இருக்கு. இந்த திட்டத்தை வந்து விவசாயிகளுக்கு வந்து மானாவாரி உற்பத்தி பண்ணக்கூடியவங்க மிகவும் கஷ்டப்படுறோம். பயிர்களுக்கு தகுந்தவாறு இந்த நிதி ஒதுக்கீடோ மற்ற காரியங்களையோ சிறப்புற அந்த வட்டார ரீதியில செஞ்சா அடிப்படை விவசாயிகளுடைய கலந்தாய்வோடு இந்த நிகழ்ச்சியை செய்யுமானால் மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த 24,000 கோடி ஒதுக்கி சிறப்பித்த மத்திய அரசுக்கு எங்கள் விவசாயிகள் சார்பாக, தூத்துக்குடி விவசாயிகள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை பாரத பிரதமர் ஐயா அவர்களுக்கு பணிவுடன் சமர்ப்பித்துகிறேன்.
நான் வந்து மானாவாரி விவசாயி, தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாலேருந்து நான் பேசுகிறேன். இந்த வட்டம் வந்துட்டு சரியான மழை, சரியான ஒரு இது இல்லாதனால மானாவாரி விவசாயிகள் வந்து ரொம்ப மோசமாக போயிருச்சு. பயிர் சாகுபடிக்காக நல்ல முறையில் இதாகிறதுக்காக மத்திய அரசு வந்து 24,000 கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அது எல்லா விவசாயிகளுக்கும் நல்ல முறையில் எல்லாருக்குமே நல்லா போய் சேரணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த 24,000 கோடி ஒதுக்குனதுக்கு வந்து மத்திய அரசுக்கு மிக்க நன்றி.
கொல்லம்பரம்பு பாசிப்பயிறு ஒரு 5 ஏக்கர் போட்டேன், அதுவும் எனக்கு சாகுபடி நட்டம்தான். உளுந்து போட்டேன், பாதி ரேட்டு கூட வரல. ரேட்டு அதனால ஏகப்பட்ட வருஷ வருஷத்துக்கு நட்டமாகுது சார். மத்திய அரசு 24,000 கோடி வழங்கினது நம்ம ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் விவசாயத்தை பற்றி நீங்கள் எடுக்கணும். விவசாயம் வந்து வளர்ச்சி வேணும்னா நம்ம அரசு தான், மத்திய அரசு மாநில அரசு நினைச்சா தான் நடக்கும். மத்திய அரசு நான் பாராட்டு தான். 24,000 கோடி ஒதுக்குனது ரொம்ப பெருமைப்படுவேன், மகிழ்ச்சி படுவேன். மீண்டும் மத்திய அரசு தான் எங்களுக்கு செய்யணும்.